ஹாய், எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? சாப்பிட்டீங்களா? இன்னைக்கு இன்றைக்கி என்ன பேச போகிறோன்னா, ஒரு பிஸ்னஸை பற்றி நல்ல ஒரு ஐடியா பார்க்கலாம் வாங்க. நிறைய பெண்கள் வீட்டில் இருந்து ஏதாவது பிஸ்னஸ் பண்ணணுன்னு நினைப்பீங்க. ஏதாவது நம்மளுக்குன்னு ஒரு கைத்தொழிலோ ஏதாவது ஒரு வேலை பார்க்குறது தான் பெண்களுக்கு மதிப்பாக இருக்கும். இல்லை வீட்டில் இருக்கிறவங்க வேலைக்கு போயிட்டு வந்து நீ வீட்டில் சும்மா தானே இருக்க, நீ என்ன பண்ணுற அப்படின்னு கேட்டுகிட்டே இருப்பாங்க. நம்மளுக்குன்னு நம்ம ஏதாவது ஒரு வேலை செஞ்சோம்னா நம்ம பாட்டில் நம்ம நம் ஒரு மரியாதையோடு அந்த வீட்டில் இருக்கலாம். அதனால் எந்த பெண்களும் வீட்டில் சும்மானு இருக்காதீங்க. ஏதாவது வேலைக்கு போங்க, சம்பாதிங்க. ஒரு நூறுரூபானாலும் நம்ம உழைச்ச காசில் இருக்கணும் அப்படின்னு நினைங்க. டெய்லரிங் தெரிஞ்சால் டெய்லரிங் பண்ணுங்கள். இல்லை ஏதாவது ஒரு தெ தெரிஞ்ச தொழில்னாலும் வேலைக்குனாலும் போங்க. இல்லை எனக்கு வேலைலாம் பார்க்க முடியாது, வீட்டில் இருக்கிற ஒர்க்கே எனக்கு அதிகமாக இருக்குது அப்படின்னு நினைக்கிறவங்களுக்கு, எனக்கு வந்து காலையில் நாங்கள் மூணு மணிக்கெலாம் எந்திரிப்போம். எந்திரிச்சு இட்லி வியாபாரம் பார்க்குறோம். அதுக்கு எல்லாமே ரெடி பண்ணணும். காலையிலே இட்லி அவிச்சி வடை பருப்புலாம் அரைச்சி வடை போட்டு ஆப்பம் பூரி எல்லாம் போட்டு சட்னி சாம்பார் எல்லாம் வச்சு நானும் ஹஸ்பண்டும் எல்லாம் சேர்ந்து செஞ்சு அவங்க வெளியே வியாபாரத்துக்கு எடுத்துகிட்டு போவாங்க. அதுதான் எங்களோட வியாபாரம். தொடர்ந்து நாங்கள் அதை பண்ணிக்கிட்டே இருக்கோம். எங்களுக்கு லாபம்லாம் இருக்க தான் செய்யுது, இல்லை இல்லை நல்லா லாபம் கிடைக்கிது. அது மாதிரி ஏதாவது ஒரு ஒர்க் பண்ணலாம். ஆனால் எனக்கு வேலை இருந்துகிட்டே இருக்கும் எனி டைமும். காலையில் மூணு மணிக்கு எந்திரிச்சேன்னா மதியம் பன்னெண்டு ஒரு மணி ஆயிரும். எல்லா வேலையும் ஒர்க்கை முடிச்சுட்டு அப்புறம் ஒரு ரெண்டு மணி நேரம் ரெஸ்ட்டு, ரெண்டு மணி நேரம் தூங்குவோம். அப்புறம் திரும்ப எந்திரிச்சு திரும்பியும் ஒர்க்கு ஸ்டார்ட் ஆகும். மாவு அரைக்கிறது, பாத்திரம் தேய்க்கிறது, வீடு வாசல் க்ளீன் பண்ணுறது, எல்லா ஒர்க்கும் இருக்கும். அதெல்லாம் முடிச்சுட்டு அதுக்கப்புறம் தான் இந்த கொஞ்சம் இருக்கிற டைமில் இந்த வீடியோவும் பண்ணுறதுக்கு எனக்கு ஒரு ஆசை. அது எப்படியாவது ஒரு நாளாச்சும் ஒரு வீடியோ எடுக்கணும்னு ஆசை. அந்த மாதிரி பண்ணிக்கிட்டிருக்கேன். உங்களுக்கு என்ன ஒர்க்கு செய்யணும்னு தோணுதோ அதை செய்யுங்க. எந்த ஒரு தப்பும் கிடையாது, எதுவுமே கிடையாது. நீங்கள் எந்த ஒர்க்கு பண்ணாலும் அதை உங்கள் மனசுக்கு பிடிச்சி ஒரு சந்தோஷமாக அதை பண்ணுங்கள். ரெகுலராக பண்ணும்போது கண்டிப்பாக மாற்றங்கள் கிடைக்கும். ஏதோ ஒரு நூறுரூபா கிடைச்சாலும் நம்ம செலவுக்கு ஆகிரும் அப்படிங்கிற மாதிரி தான். காட்டு வேலை செய்கிறது எல்லாமே ஒரு இதுதான். விவசாயம் பார்க்குறது, நான் எங்கள் அப்பா வந்து பனை ஏறுவாங்க. நான் அப்போல்லாம் அம்மா தான் பயணி வைப்பாங்க. விறகு விறகுலாம் எடுத்து தான் போய் பண் பண்ணணும். அம்மா நானும் போய் எல்லாம் பண்ணுவோம். விறகுலாம் எடுத்துகிட்டு வந்து எங்கள் அம்மா காய்ச்சுவாங்க. அதெல்லாம் பார்த்துருக்கேன். அந்த வீடியோ கூட போட்டிருக்கேன் ஷார்ட்ஸில், அம்மா என்ன எப்படி பண்ணுறாங்கன்ட்டு. இப்போ மேரேஜ் ஆனதும் அம்மா ஒத்தையில பார்த்துக்கிறாங்க. அப்பாவுக்கும் ரொம்ப வயசு இருக்கும். இருந்தாலும் எனக்கு மூணு அக்கா, ரெண்டு அண்ணன், பெரிய ஃபேமிலி. அப்படி இருக்கும்போது மூ நாலு பொட்டை பிள்ளைகளையுமே கல்யாணம் பண்ணி கொடுக்கறதுக்கு அப்பா ரொம்ப கஷ்டப்பட்டாங்க. இப்போவும் அப்பா பனை ஏறி தான் அவங்களோட லைஃப்பை பார்த்துக்கிட்டு இருக்காங்க. அவங்க வயசான காலத்துலேயும் இவ்வளோ ஹார்ட் ஒர்க் பண்ணுறது எல்லாத்துக்குமே கொஞ்சம் வருத்தம் தான். இருந்தாலும் யாருமே கையிலேருந்து கொடுக்க மாட்டாங்க இல்லையா? அவங்க கை யாரையும் கையையும் எதிர்பார்க்க வேண்டாம் அப்படிங்கிற சூழ்நிலையினால அவங்களே உழைச்சி அவங்களே சாப்பிட்டுக்கிறாங்க. யார் கையையும் எதிர்பார்க்க வேண்டாம். அதனால் யாருனாலும் எந்த தொழில்னாலும் பண்ணுங்கள், வேலைக்குனாலும் போங்க, எதுவுமே குறைஞ்சது கிடையாது. எல்லாமே நல்லது தான். எங்கள் ஊர் சைட்லலாம் பீடி சுற்றுவாங்க, விவசாயம், அப்புறம் டெய்லரிங், இந்த இட்லி வியாபாரம், கடைகள், மளிகை கடைகள், இந்த மாதிரி தான் எல்லாருமே பண்ணுவாங்க. அப்படி இருக்கும்போது ஏதாவது ஒரு சிம்பிளாக என்னதோ நம்மளுக்கு முடிஞ்சதை செய்யலாம், அவ்வளோதான். இருக்கிறத வச்சு வாழணும். இரு தகுதிக்கு அதிகமாக எதுக்குமே ஆசைப்படக்கூடாது. அப்படிங்கும்போது நம்ம கையில் இருந்தால் மட்டும்தான் அது செலவு பண்ணணும். அடுத்தவங்க கையை எதிர்பார்த்தோ அடுத்தவங்கள்ட்ட கடன் வாங்குறது முதல்ல பெரிய தப்பு. ஒரு பத்து ரூபா தானே அப்படிங்கிறதுலாம் கிடையாது. பத்து ரூபானாலும் அது கடன் தான். என்றைக்குமே யாருக்கிட்டேயும் கடன் எதுவுமே வாங்காதீங்க, அது நல்லதே கிடையாது. முடிஞ்ச அளவுக்கு சொந்தமாக நம்ம கையிலேருந்து எதுனாலும் வாங்கணுமோ வைக்கணுமோ நம்ம கையிலேருந்து வாங்குங்க, வைங்க. மற்றபடி யாருக்கிட்டேயும் ஒரு பத்து ரூபாய்க்கு கூட கையேந்தி நிற்காதீங்க. ஒரு பத்து ரூபானாலும் நம்ம காசாக இருக்கணும். அதுக்காக இந்த ஒர்க் ஃப்ரம் ஹோம் பண்ணுறேன், இந்த ஒர்க் ஃப்ரம் ஹோமில் நல்லா இன் இன்கம் கிடைக்கிது அப்படின்லாம் நினைக்காதீங்க. அவங்க ஆல்ரெடி பண்ணிகிட்ருக்கிறவங்களுக்கு ஓகே. நீங்கள் புதுசாக அதில் ஜாயின் பண்ணுறீங்கன்னா வேண்டாம், அது தேவையில்லாததுங்க. அதில் அதனால் வீட்டில் ஃபேமிலிகளெலாம் சண்டை வர்றதுக்கு வாய்ப்புகள் இருக்குது. நான் அதை ட்ரை பண்ணியிருக்கேன் ரெண்டு மூணு work from work from ஹோமை. ஆனால் அது எதுவுமே எனக்கு இன்கம் ஏர்ன் பண்ணலை, அதில் ஒரு லாபமும் கிடையாது. அதனால் நீங்கள் அதெல்லாம் ட்ரை பண்ணவே வேண்டாம். அதுக்கு பதிலாக வேறு ஏதாவது ஒர்க்கு கூட பண்ணுங்கள். இந்த மாதிரி ஒர்க் ஃப்ரம் ஹோம் பண்ணுறேன்னுட்டு இந்த மாதிரி அதை மட்டும் இன்வெஸ்ட்மெண்ட்லாம் பண்ணி ஏமாறாதீங்க. ஆல்ரெடி பண்ணிகிட்ருக்கிறவங்களுக்கு வேணால் ஓகே, நியூவாக ஜாயின் பண்ணவே வேண்டாம். அனைவரும் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், என் சேனல் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள்.
அனைவருக்கும் இரவு வணக்கம். டாட்டா, பாய் பாய்.